தோட்டக்கலைத் துறையை வேளாண்மை துறையோடு இணைத்தால் கடுமையான பணியாளர் பற்றாக்குறை ஏற்பட்டு தோட்டக்கலை துறையே அழிந்துவிடும் என தோட்டக்கலைத் துறையின் சங்கத்தினர் எச்சரித்துள்ளனர். தமிழக வேளாண்மை துறையின் கீழ் இயங்கி வரும் தோட்டக்கலை துறையை வேளாண் துறையோடு இணைக்கும் தமிழக அரசின் நடவடிக்கையை கண்டித்து தமிழ்நாடு தோட்டக்கலைத்துறையின் உதவி அலுவலர் சங்கத்தினர் ஆயிரத்திற்கும் அதிகமானோர் எழிலக வளாகத்தில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர். பின்பு செய்தியாளர்களிடம் தமிழ்நாடு உதவி தோட்டக்கலை அலுவலர்கள் சங்க தலைவர் முருகன் தெரிவித்ததாவது: வேளாண்மை துறையின் கீழ் இயங்கி வரும் தோட்டக்கலை துறையில் பணியாற்றி வரும் தோட்டக்கலை சார்ந்த படிப்புகளை படித்து பணியில் உள்ள தோட்டக்கலைத்துறை ஊழியர்களை வேளாண் துறையில் இணைத்து பணியாற்ற வைத்தால் பல்வேறு சிக்கல்கள் ஏற்படும் என வேதனை தெரிவித்தனர். தோட்டக்கலை தொழில்நுட்பம் குறித்து விவசாயிகளுக்கு உதவ முடியாமலும், வேளாண்மை பணியாளர்கள் தோட்டக்கலைத்துறைக்கு உதவ முடியாத தொழில்நுட்ப சிக்கல்கள் ஏற்பட்டு தோட்டக்கலை சார்ந்த விளைநிலங்கள் குறைந்துவிடும் என்றும் அச்சம் தெரிவித்துள்ளனர். இதனால் நிர்வாக வசதியை மட்டும் முன்னிலைப்படுத்தி உருவாக்கப்பட்டுள்ள இம்மாற்றங்கள் தோட்டக்கலை விவசாயிகளின் வாழ்வாதாரம், துறை வளர்ச்சி மற்றும் அலுவலர் நலன் ஆகியவற்றை நேரடியாக பாதிக்கும் அபாயம் உள்ளதால் உழவர் அலுவலர்கள் தொடர்பு திட்டம் two point O U A T T twenty தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அரசாணைகளை திரும்பப் பெறக் கோரி ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டமும் அதனைத் தொடர்ந்து காத்திருப்பு போராட்டமும் நடைபெறுகிறது என்றார்.
விவசாயிகளுடைய கோரிக்கையை மட்டுமே ஏற்று இதை வந்து செய்யக்கூடாது. அனைத்து விவசாயிகளும் இது தொடர்பாக எதுவும் கருத்துக்கள் கேட்கப்படவில்லை, சங்கங்கள் மூலமாக எதுவும் கருத்துக்கள் கேட்கப்படவில்லை. அதே போன்று இந்த அரசாணை என்பது வேளாண்மைத்துறை இயக்குனர் அவர்களுடைய கருத்துருவை மையமாக கொண்டுதான் இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது பழைய நிலையே தொடர்ந்திடவும், விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்திடவும், அலுவலர்களுடைய பணிச்சுமையை குறைத்து இதே நிலையை தொடர வேண்டி அன்போடு பணிவோடு கனிவோடு மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. என் பேர் முருகன், தமிழ்நாடு உதவி தோட்டக்கலை அலுவலர் சங்கத்தினுடைய மாநில தலைவர்.